ஒரு தடவை அவரைக்காய் கிடைச்சா இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. வேறு லெவல் டேஸ்ட், அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறமாக பெரிய வெங்காயம் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமாக வெள்ளை பூண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு, சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு பத்து போட்டுக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சாறு பூண்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இடிகளில் வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இல்லை மிக்சி ஜார் இருந்ததுன்னா அப்படி சும்மா பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. ரொம்ப நைஸாக தட்டக்கூடாது வெள்ளை பூண்டு. நான் மேல் தோல் எடுக்க மறந்துட்டேன். ஆனால் மேல் தோல் எடுத்துகிட்டு சேர்த்திக்கோங்க வெள்ளை பூண்டு. அப்போ தான் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த பூண்டு வந்து அந்த வெங்காயத்தை கூட வணக்கிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாதிரி அவரைக்காய் சேர்த்திக்கோங்க. அவரைக்காய் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டமாக சன்னமாக கட் பண்ணியிருக்கணும். அது சேர்த்து அப்படியே வந்து வணக்கிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு வணக்கிக்கோங்க. அது கூடவே வந்து இப்போது தக்காளி வந்து நம்ம சேர்த்த போகிறோம். மூணு தக்காளி வந்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். அது இது கூடயே சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் தூள் சேர்த்திக்கோங்க. கரம் மசாலா தூள் சேர்த்தக்கூடாது, சாம்பார் தூள் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு மூடி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமாக திரும்பவும் கலந்து விடுங்க. இப்போ வந்து அவரைக்காய்கள் எல்லாமே வெந்திருக்கும். அப்படி அவரைக்காய் வேக லேட் ஆகுதுன்னா லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி தெளிக்காமல் லேசாக தண்ணி தெளித்து இது வந்து நல்லா அப்படியே வந்து இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ நம்ம மொத்தமே வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் தான் இதுக்கு ஊற்றிருக்கோம். அவ்வளோதான் எண்ணெயே இதுக்கு பிடிக்கும். இப்போ வந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து சாதம் வடித்து வேக வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த சாதம் உதிரி உதிரியாக இருக்கக்கூடிய அந்த சாதத்தை வந்து அதில் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமாக கொத்தமல்லி தழைகள் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் நெய் அப்படின்னாலே ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் குழந்தைகளுக்கு நல்லது. நீங்கள் பெரியவங்க வந்து நெய் சேர்த்த விருப்பம் இல்லைன்னா இது வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. நெய் சேர்த்துறப்ப இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு அவரைக்காய் புலாவ் ஸ்டைலில் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.